இங்கே நடைபெறுகின்ற இந்த விழா தந்தை பெரியார் அவர்களுடைய விழாவாக, பிறந்த நாள் விழாவாகவும், பெரியாருக்கு பின்னாலே இந்த திராவிடர் கழகத்தை மிகச் சிறப்பாக பெரியாருடைய கொள்கைகளை எல்லாம் வழிநடத்தி பட்டி தொட்டி எங்கும், அது மட்டுமல்லாமல் கல்லூரிகளில் பல்வேறுபட்ட கருத்தரங்குகளில் சிங்கப்பூரிலே, மலேசியாவிலே, துபாயிலே என்று பெரியாருடைய கொள்கைகளை எல்லாம் பரப்புவதற்கு திராவிடர் கழகத்தினுடைய பொறுப்பை ஏற்று திராவிடர் கழகத்தை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்ற சமூக நீதியினுடைய சிந்தனையாளரும் அரசியல் கருத்துக்களிலே கூட மிக தெளிவான நோக்கம் கொண்டவருமான ஐயா veeramani அவர்களுடைய பிறந்த நாள் விழாவும், அவருடைய அணுக்க தொண்டராகவும் அவருக்காக இருந்து பணியாற்றுவதற்காகவும் தன்னுடைய வாழ்நாளிலே அவருடைய இதிலே ஆசிரியர்களிடத்திலே போய் இணைந்து மிகச்சிறந்த ஆங்கில அறிவும் அதே நேரத்திலே tamil அறிவும் நல்ல மொழிபெயர்ப்பு திறனும் இருக்கின்ற கு வே கி ஆசான் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவுமாக மூன்று விழா நிகழ்ச்சிகளை இங்கே ஏற்பாடு செய்து காலையில் இருந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவில் கொஞ்ச நேரம் உங்களை எல்லாம் ஒரு சேர காண்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி தந்தமைக்கு என்னுடைய மனம் நிறைந்திருக்கிற நன்றி அதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியார் உடைய விழாவுக்குத்தான் அதற்கு பின்னாலே வந்திருக்கிற அத்தனை பேரும் பெரியார் தான் இந்த நாட்டிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவர். நீண்ட நெடுங்காலமாக இந்த நாட்டில் ஒரு ஆதிக்க சக்தி, நம்முடைய ஆசிரியர்கள் சொல்வது போல ஒரு பண்பாட்டு சீரழிவு ஏற்பட்டு அது வேதங்களின் பேராலே, புராணங்களின் பேராலே, இதிகாசங்களின் பேராலே, வர்ண தர்மங்களின் பேராலே, மனு தர்மங்களின் பேராலே நாட்டு மக்கள் எல்லாம் பின்னாலே தள்ளப்பட்ட போது அதையெல்லாம் எதிர்த்து ஒரு பெரிய போர்க்குரல் கொடுத்து ஒரு ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றை மாற்றி அமைக்கின்ற ஒரு பெரும்பணியை ஐயா தந்தை பெரியார் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதுகிற போது ஒரு பத்தாண்டு காலத்திற்கு முன்னால் தந்தை பெரியார் அவர்களை பற்றி எழுதுகிற போது ஒரு ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றை மாற்றிய ஒரு பெரியார் தான் தந்தை பெரியார் அவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றை மாற்றியவர்களுடைய பட்டியலை எடுத்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையும் அதை தொடர்ந்து விடுதலை நாளிதழிலும் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார்கள். ஆயிரம் ஆண்டுகளை ஏன் அவர்கள் எடுத்தார்கள் என்று சொன்னால், இந்த ஆயிரம் ஆண்டுகளிலே தான் அறிவியல் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. இந்த ஆயிரம் ஆண்டுகளிலே தான் ஐசக் நியூட்டன் தோன்றியிருக்கிறான், மார்க்கோனி தோன்றியிருக்கிறான், டார்வின் போன்ற அறிவியல் அறிஞர்கள் எல்லாம் தோன்றினார்கள், மார்க்கோனி தோன்றினான். இப்படி விமானத்தை கண்டுபிடித்திருக்கின்ற ரைட் சகோதரர்கள் தோன்றினார்கள். இப்படி அறிவியல் முன்னேற்றம் இந்த நாட்டிலே தோன்றியிருக்கிற காலத்தில் சமுதாய புரட்சியை தோன்றியவர் என்று கருதுகிற நேரத்தில் ஐயா தந்தை பெரியார் அவர்கள் முன்னாலே வருகிறார்கள்.
அதை பற்றி அந்த பத்திரிகை எழுதுகிற போது, இந்த நாட்டில், தமிழ்நாட்டில், இந்திய துணைக்கண்டத்தில் பார்ப்பனருடைய ஆதிக்கம் மிக சிறப்பாக ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அதை எதிர்த்து போர்க்குரல் கொடுத்தார்கள். ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றை மாற்றியவர்கள். மேக்கர்ஸ் ஆஃப் the millennium என்ற தலைப்பு கொடுத்த அந்த கட்டுரை எழுதுகிற போது ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றை மாற்றியவருடைய பெருமை தந்தை பெரியாருக்கு உண்டு என்று சொல்கிறார்கள். இந்த பார்ப்பனர்களுக்காக வேதங்களில், புராணங்களில், இதிகாசங்களில் அளவுக்கு அதிகமான சலுகைகள் எல்லாம் வழங்கப்பட்டிருந்தன. அப்படிப்பட்ட சலுகைகளை எல்லாம் புனிதமானவர்கள் என்று நாட்டு மக்கள் கருதினார்கள், கருத்து கருத்து கொள்ள வைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டு சீரழிவு. அதை எதிர்த்து ஒருவர் சவால் விட்டார், அறைகூவல் விட்டார் என்று சொன்னால் தந்தை பெரியார் மட்டும்தான். அதை பற்றி சொல்லுகிற போது, the enormous privileges given to Brahmins were sacrosanct only as long as they went unchallenged என்றார். ஆயிரம் ஆண்டு கால வாரத்தில் புராணங்களில் அளவுக்கு அதிகமான சலுகைகள் எல்லாம் பார்ப்பனர்களுக்கு வழங்கப்பட்டவை அத்தனை புனிதமானவைகள். எதுவரையிலே என்று கேட்டால் அதை எதிர்த்து ஒருவன் அறைகூவல் விடாத வரையிலே, அதை எதிர்த்து ஒருவன் சவால் விடாத வரையிலே, அதை எதிர்த்து ஒருவன் கேள்வி கேட்கப்படாத வரையிலே இந்த பார்ப்பனர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் எல்லாம் புனிதமானவைகளாக கருதப்பட்டன. அதை எதிர்த்து சவால் விட்டவர், அதை எதிர்த்து அறைகூவல் விட்டவர், அதை எதிர்த்து கேள்வி கேட்டவர் என்று சொன்னால் தந்தை பெரியார் தான். தந்தை பெரியார் கேட்டதற்கு பின்னாலே தான் இந்த நாட்டிலே மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டது. இந்த நாட்டிலே அப்படிப்பட்ட மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும் என்று சொன்னதற்கு காரணம், நாம் இரண்டு கூறாக பிரிக்கப்பட்டோம். ஒன்று ஆரியர்கள், மற்றவர்கள் திராவிடர்கள். லெனின் சொன்னான், இன்றைய போராட்டம் என்று சொன்னால் இருப்பவனுக்கும் இல்லாதவனுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற போராட்டம் என்று. It is a struggle between haves and have not என்று சொன்னான் லெனின். இருப்பவனுக்கும் இல்லாதவனுக்கும் இடையிலே இருக்கின்ற போராட்டம். ஐரோப்பா கண்டத்திலே பல்வேறுபட்ட நாடுகளிலே அங்கே இருக்கின்ற போராட்டங்கள், பிரான்ஸ் நாடானாலும் சரி, இங்கிலாந்து நாடானாலும் சரி, நடைபெற்ற போராட்டங்கள் அத்தனை பேரும் இருப்பவர்களுக்கும் இல்லாதவர்கள் இருக்கின்ற போராட்டம். ஆனால் இந்த நாட்டை பொறுத்த வரையிலே ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் நடைபெறுகின்ற போராட்டம், அப்படிப்பட்ட போராட்டத்தை எதிர்கொண்டு வெற்றி கண்டு இந்த நாட்டிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த பெருமை தந்தை பெரியார் அவர்களுக்கு உண்டு. அந்த மாற்றத்தை கொண்டு வருவதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைவராக தலைமையாக மாணவர் ஆசிரியர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவருடைய தொண்டர்களாக கு.வெ.கி.ஆசான் போன்றவர்கள் அந்த பணியிலே தன்னுடைய மனதை ஈடுபடுத்திக் கொண்டு பணியாற்றுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிற துணை பொதுச் செயலாளர் டாக்டர் பிறைமுதல் செல்வி உட்பட எல்லோரும் அந்த காரியங்களை கருத்துக்களை ஏற்று இன்றைக்கு நாட்டு மக்கள் ஒன்றாக வேண்டும் என்று கருதுகிறார்கள். கருதி முன்னாலே வந்திருக்கிறார்கள். ஏன் அப்படி வர வேண்டும் என்று கேட்டால், நாம் ஒரு காலத்திலே சமுதாயத்தில் ஒரு பண்பாட்டு சீரழிவினாலே ஒடுக்கப்பட்டோம். ராமாயணம் மகாபாரதம் மிகப்பெரிய காவியங்கள் என்று சொல்லி ஆகிய ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று கருதி இந்த கருத்தை சொன்னார்கள். அவருடைய கட்டமைப்பான கதைகள், அதிலே சொல்லப்பட்டிருக்கிற மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் நாட்டிலே இருக்கிற அத்தனை பேருக்கும் பொருந்தக்கூடியதாக இருந்த காரணத்தினாலே அதனாலே நாம் தயங்குகிறோம், அதில் ஈடுபாடு கொண்டோம். அப்படி காலகாலங்களாக இருந்து கொண்டிருக்கிற இலக்கியங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டன. ஆனால் ராமாயணமும் மகாபாரதமும் முன்னாலே வந்தன. முன்னாலே வந்தது மட்டுமல்ல, நாட்டு மக்களுடைய உள்ளங்களிலே வாழ்க்கையிலே ஒன்றரை கலந்து விட்டன. ஆனால் அவைகளெல்லாம் எதிர்த்து போர்க்குரல் கொடுத்து நாட்டிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த பெருமை தந்தை பெரியார் அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட பெரியாருடைய பெயராலே நடைபெறுகிற இப்படிப்பட்ட எல்லா நிகழ்ச்சிகளிலே நாம் கலந்து கொள்கிற போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் எல்லாம் சின்னவனாக இருக்கிற போது, மாணவனாக இருக்கிற நேரத்திலே தான் எங்களுக்கு ஒரு விதமான உணர்வு ஏற்பட்டது. என்ன உணர்வு என்று சொன்னால், நாட்டு மக்களிலே இருக்கின்றவர்களே பார்ப்பனர்கள் உயர்ந்தவர்கள், எல்லா பெரிய பெரிய தொழில்களிலே அவர்களாலே தான் செய்ய முடியும், மற்றவர்களாலே செய்ய முடியாது என்ற கருத்தோட்டம் இருந்த போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வாக்கிலே எங்களுக்கெல்லாம் ஒரு பதினைந்து பதினாறு வயது இருக்கிற காலத்திலேயே நாங்களும் அந்த இட ஒதுக்கீடு பிரச்சனை என்று வந்தபோது இட ஒதுக்கீடுக்கு சட்ட திருத்தம் வர வேண்டும் என்ற போராட்டங்கள் வந்த நேரத்திலே எங்கள் உணர்வுகள் எல்லாம் மாற்றப்பட்டு பெரியாரோடு அதே நேரத்தில் பேரறிஞர் அண்ணாவோடு நாங்கள் இரண்டரை கலந்து கொள்கிற ஒரு வாய்ப்பை பெற்று அதை தொடர்ந்து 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 போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் போராடுவது மட்டும் போராடி விட்டது மட்டுமல்ல, நான் சொல்வது ஐம்பது அறுபது ஆண்டு காலத்திற்கு முன்னாலே இங்கே வந்திருக்கிற இளைஞர்களை எல்லாம் நான் கேட்கிறேன், நான் நன்றாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள், இந்த நாட்டிலே அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் போராடாமல் இருந்தால் இந்த அளவுக்கு நாம் எல்லாம் உயர்ந்திருக்க முடியுமா? கல்வி பெற்றிருக்க முடியுமா? இடங்களை பெற்றிருக்க முடியுமா? முடியாது.